ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு கடமா ஈஸியான மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மீடியம் சைஸில் அரை கிலோ kanavamean வாங்கியிருக்கேன். ஒரு கனவா எடுத்து இது மாதிரி தலையை பிடிச்சி இழுத்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு ரிமூவ் ஆகிடுங்க. இப்போ இதில் இதுக்குள்ளே ஒரு மை இருக்குது பாருங்கள். அந்த மை மட்டும் உடையாத அளவுக்கு க்ளீன் பண்ணிக்கோங்க. உடஞ்சிடுச்சுன்னா தண்ணியெல்லாம் கருப்பாயிடும். அது மாதிரி நம்ம செய்யும்போது கசப்பு தன்மை வந்துடுங்க. அந்த பூ மாதிரி இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே கனவாவோட பல்லு இருக்கும். இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வெளியே வந்துடும். இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நீங்கள் செய்யணும். நான் வந்து கண்ணெல்லாம் எடுத்துகிட்டு தான் செய்வேன். தேவைப்பட்டால் நீங்கள் கண்ணோட கூட செஞ்சுக்கலாம். இப்போ கனவாவோட உடம்புல இருக்க தோலெல்லாம் நீக்கி இது மாதிரி எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதை எடுத்து தூரம் போட்டு விடுங்க. உள்ளே அழுக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா கையை விட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. 2 டைம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு 2 டைம் க்ளீன் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. Thank you, Baba.